இந்த வேத மதத்தினுடைய வளர்ச்சியாகிய புத்த மதம். இந்த வேத மதத்தின் வளர்ச்சியாகிய புத்த மதம்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணவர் யாருன்னு யாராவது கரெக்டா சொன்னா 500 ரூபாய் நான் கொடுக்குறேன். அதன் வளர்ச்சியாகிய புத்த மதம் அப்படிங்கறத ஒரு கான்கிரீட் பர்சனாலிட்டி அவர் சொன்ன அத்தாரிட்டி அவர் சொல்றாரு. வேத மதத்தின் வளர்ச்சியாகிய இந்து மதம் யாரு? சுவாமி விவேகானந்தர். புரியுதா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? ஒருத்தர் பார்க்கிற பார்வை, இதை அழிப்பதற்கு வந்த புத்தர்னு சொன்ன போது இல்லை, இதன் வளர்ச்சியாக வந்த புத்த மதர் அப்படின்னாரு. ஒரு விதை, நல்லா கவனிங்க, ஒரு விதை அழியாமல் அதிலிருந்து ஒரு விருட்சம் உண்டாகாது. ஒரு விதை அழியாம அதுல இருந்து மரம் வருமா? கம்ப்ளீட்டா அந்த விதை டெஸ்ட்ராய் ஆயிடணும், அந்த விதை பூமிக்குள்ள போயிடணும், அது அந்த விதைங்கிற தன்மையை இழந்துடணும். இது தன்மையை இழந்த உடனே அதுல இருந்து ஒரு இலை வரும், செடி வரும், மேல வரும், அப்படியே மேல போகும், மரமாகும், பூக்கும், காய்க்கும், கடைசியா அதுல அதே விதை வரும். ஆனா அந்த விதை அழியாம அது உள்ளேந்து ஒரு விருட்சம் உண்டாகுமா? யாராவது விதையின் அழிவுன்னு சொல்வாங்களா? அது இல்ல. விதை பெற வேண்டிய பூரணத்துவத்தை பெற வேண்டுமானால் அது விருட்சமாக வளர்வது என்பது தவிர்க்க முடியாது. அப்படி இந்தியாவில் தோன்றிய பெருஞானமாகிய வேத ஞானத்தை முழுமையாக வளர்த்துவதற்காக வந்தது புத்த மதம் என்று கணக்கு சொன்னாரு. யாரு? சுவாமி விவேகானந்தர். நாம இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. விவேகானந்தர் என்ன கோணத்துல பார்த்தாரு, ஏன் அவர் புத்தரை வெறுக்கல? இன்னும் சரியா சொல்லட்டுமா? எனக்கு இந்த உலகத்திலேயே ஒரு அதீதமான மரியாதை ஒரு தனிநபர் மீது தோன்றுகிறது என்றால் அது புத்தர் மீது தான் எனக்கு அந்த மரியாதை தோன்றுகிறது. இத புஸ்தகம் என்ன வேணும்னா, விவேகானந்தரை பற்றி விவேகானந்தர் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. வெளியீடு சென்னை ராமகிருஷ்ணா மடம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா புத்தரை பத்தி விவேகானந்தருடைய கோட்டிங்ஸ் எல்லாத்தையும் தொகுத்து போட்டிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் புத்தரை பத்தி பேசியிருக்காரு விவேகானந்தர் அதை கலெக்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதுல என்ன முடிவு சொல்றாங்க? இந்து மதத்தின் வளர்ச்சியாகிய புத்தர் அப்படின்னு பேசுறார். நான் எதுக்காக இதை சொல்றேன்? மாற்றம் என்பது சமூகத்தில் தவிர்க்கப்பட முடியாதது. எது ஒரு காலத்தில் நல்லது உயர்ந்தது என்று கருதுகிறீர்களோ அது ஒரு காலத்தில் செயலற்றதாக போய்விடும். கோடிக்கணக்கான நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டே போனால் ஒரு சமூகம் என்பது அடைய வேண்டிய இலக்கை நோக்கி பயணிக்க முடியாமல் போய்விடும். அப்போ ஒரு உண்மையை தேடுகிற போது, உண்மையை உண்மையாக தேடுகிற போது உங்கள் சிந்தனை போக்கு வேறாக இருப்பது தவிர்க்க முடியாதது. சார், உண்மையாகவே வேத காலத்துல இது ஒரு புஸ்தகம் சார், ரிக்வேத சமூகம் அப்படின்னு சுந்தர சோழன் ஒருத்தர் எழுதியிருக்கிறார்.
கிட்டத்தட்ட அதை அப்படியே எடுத்து சாறு புழிஞ்சு என்ன நடந்தது அப்படின்னு. வேத காலத்துல பெரிதாக கொண்டாடப்பட்ட கடவுள் இந்திரன். ஏன்னா அது போர்க்காலம், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு வளர வேண்டிய ஒரு காலம். அதனால வலிமையை ஏற்படுத்துவதற்காக இந்திரனை ஸ்லாகித்து நிறைய ரிக்கு, அதுக்கு ஏன் ரிக்குன்னு பேர்னா அந்த பாட்டு அந்த அமைப்பு இருக்கு, அதுக்கு ரிக்குன்னு பேர். அந்த ரிக்குகள் நிறைய உடையது ரிக்வேதம்னு பேரு. அதுல வந்து வலிமை வாய்ந்தவனாக இந்திரன் கொண்டாடப்படுகிறார். பசுக்களை கொடு, எனக்கு மழையை கொடு, எனக்கு செல்வத்தை கொடு, நல்ல சந்தானத்தை கொடு, இப்படி எல்லாம் வேண்டுகிற வேண்டுதல்களை அடிப்படையாக கொண்டு இந்திரன், வருணன், வாயு, இது மாதிரி இதெல்லாம் தீசிஸ்ல தான் நீங்க படிக்க முடியும். நான் ஒரு மேடையில சொல்ல முடியாது, போர் அடிக்கும். எடுத்து படிச்சு பார்த்தோம்னா வேத காலத்துல பேசப்பட்ட கடவுட்கொள்கை என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். ஆனா இதுல இருந்து நாம வளரணும்னா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும். அப்பதான் உபனிஷதங்கள் தோன்றுகின்றன. எப்படின்னு கேட்டா இது என்ன ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ரவர்சியா இருக்கு. அத தீசிஸ், ஆன்டி தீசிஸ், சிந்தசிஸ். தீசிஸ்னா ஒரு கோட்பாடு, அதுக்கு எதிர்கருத்து ஒண்ணு உண்டாகும், that is called anti thesis. Thesis ஒரு கொள்கை முன்வைப்பார்கள், அதை எதிர்த்து ஒருத்தர் ஒரு கொள்கையை வைப்பார், ஆன்டி தீசிஸ். அப்புறம் ரெண்டையும் இணைச்சு ஒரு காலத்தை கண்டுபிடிப்பாங்க, that is called synthesis. ரெண்டுக்கும் இடையில என்ன பொருந்தி போகுது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது சிந்தசிஸ். அதுதான் ஞானத்தினுடைய அடையாளம். அப்படி வேத காலத்தில் இருக்கிற முரண்பாடுகளை எல்லாம் எடுத்து ஆராய்ஞ்சு உபனிஷதங்கள் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. ஏ எப்பா, வெவ்வேறு கடவுளா சொன்னா கூட எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, எல்லாத்துக்கும் மூலம் ஒன்னாதான் இருக்கணும். நம்ம பஞ்சபூதங்களையும் பெருசா நினைச்சோம், இந்த பஞ்சபூதங்களுக்கு மூலம் எல்லாம் மூலமா ஒன்னே ஒண்ணுதான் இருக்க முடியும், அது பிரம்மமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டி, ஒரு டெவலப்மெண்ட், ஒரு எவல்யூஷன் உள்ள ஏற்படுது. இப்ப இதை நாம உள்ளபூர்வமா நாம புரிந்து கொள்ள தொடங்கணும்னு வச்சுக்கோங்க. அதை தெளிவா நாமளே கத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி போலாம். இன்னொரு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரெண்டு பேர் விவசாயி. நீ போற போக்கு பார்த்தா விவசாயியே ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ரெண்டு பேர் விவசாயி காலையில வயலுக்கு போறாங்க. அதிகாலையில வயலுக்கு போய் வேலை செய்யலான்னு போறாங்க. இது ஒரு இங்கிலீஷ் கதை. ஆனா ரெண்டு பேரும் போய் வயல்ல வேலை செய்யலாம்னா அப்போ வந்து இன்னும் அந்த கதிரவன் கூட விழிச்சு மேல வரல. ஒரு கல், அந்த கருக்கிருட்டு நேரம், கருக்கிருட்டு நேரம். இந்த பாருங்க, இப்படி வரப்பு, இந்த பக்கம் இவனுடைய வயல், இந்த பக்கம் அவனுடைய வயல். இவன் கொத்தி வேலை செய்யறான், அவன் கொத்தி அங்க வேலை செய்யறான். கால நேரத்துல ஒரு பைப்பர், நம்ம ஊர்ல புல்லாங்குழல் வாசிக்கிறவன், தம்புரா வாசிக்கிறவன், அது மாதிரி பைப்பர்ங்கிறது இங்கிலீஷ்ல ஒரு பழக்கம், பைப் வாசிக்கிட்டே போவாங்க. ஒரு பைப்பர் பைப் வாசிக்கிட்டே அந்த வரப்புல நடந்து போறான். அப்படியே அந்த பைப்பர் போறான். இந்த பக்கம் இருக்கிறவன் அவன் இசையில மயங்கி அவனை இப்படி பார்த்தான். அந்த பக்கம் இருக்கிறவன் அவனுடைய இசையில மயங்கி இப்படி பார்த்தான். ரெண்டு பேரும் ஒரு 15-20 நிமிஷம் அவனுடைய இசையை ரசிச்சு பார்த்தாங்க.
முடிஞ்சிருச்சா? அதுக்கு அப்புறமா அவங்க வேலை பார்த்தாங்க. வேலை முடிஞ்சது. எங்க விவசாயி எல்லாம் வேலை முடிஞ்ச உடனே எங்க போவாங்க? எங்க போவாங்க? தண்ணி அடிக்கிறது. அது வெளிநாட்டிலையும் அப்படிதான். உழைச்சாங்கல்ல, தண்ணி அடிக்கிறதுக்கு போவாங்க. சாயங்காலம் ஆச்சு, ரெண்டு பேரும் நேரா தண்ணி அடிக்கிறதுக்கு போறான். இந்த தண்ணி அடிக்கிறதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டா, தண்ணி அடிக்கும் முன் தண்ணி அடித்த பின், டூயல் பர்சனாலிட்டி. தண்ணி அடிக்க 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 அப்படியே உள்ளேந்து ஒரு ஆள் கிளம்புவார். அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமா கிளம்புவார் உள்ளேந்து. முதல் பெக்கு வரைக்கும் தான் இவர் போடுவார், அப்புறமா பெக்கு இவரை போட ஆரம்பிக்கும் இல்லையா? அப்படியே வந்தவன் சொன்னான், அந்த காலையில ஒருத்தன் பைப்பு வாசானே, அவன் ஒரு பச்சை தொப்பி போட்டிருந்தானே, அந்த தொப்பி என்ன பிரமாதமான ஆரம்பிச்சான் அவன். இவன் சொன்னான், டேய் கண்ணவிஞ்ச மூதேவி, உனக்கு காது தான் கேட்காதுன்னு நினைச்சேன், கண்ணும் தெரியாதுன்னு இப்பதான்டா தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் சேப்பு தொப்பி போட்டிருந்தான்டா, அறிவு கெட்ட நாயே, உன்னை ஏன் உன் பொண்டாட்டி மதிக்கிறது இல்லைன்னு எனக்கு இப்பதான் தெரியுதுன்னா. தேவையாது? எவனையுமே பொண்டாட்டி மதிக்க மாட்டாங்கிறது தான் யூனிவர்சல் தியரியை ஒழிய, ஒன்ன உன் பொண்டாட்டி மதிக்கலேன்னு ஒரு புதுசா ஒரு ஆராய்ச்சி வேணுமா என்ன? எவன் பொண்டாட்டியுமே புருஷனை மதிக்க மாட்டா. இது ஒண்ணு உலக நேச்சுரல் லா. இப்ப பாருங்க, அவன் எங்க போறான் பாருங்க. அடுத்த வார்த்தை, கண்ணவிஞ்ச மூதேவி, உனக்கு சிவப்பு எதுன்னு தெரியல, கலர் என்னன்னு தெரியல, அவன் சிவப்பு தொப்பி போட்டிருந்தா உனக்கு கண்ணு தான் தெரியாது, உனக்கு காது தான் கேட்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப கண்ணும் தெரியலன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இதனால தான்டா உன் பொண்டாட்டி உன்னை மதிக்க மாட்டேங்கிறான். அடுத்த வார்த்தை, ஏய் என் பொண்டாட்டி பத்தி பேசினா கொன்னுடுவேன் அப்படின்னா, போடா அவ யோகியதை எனக்கு தெரியாதான்னா போச்சு. ரெண்டு பேரும் கட்டி புரண்டு சண்டை போட்டு பிச்சு ஒத்துன ஒத்த அந்த டேபிளை தள்ளி, நம்ம தமிழ் படங்கள்ல எல்லாம் சண்டை நடக்குமே அது மாதிரி கண்ணாடியில போய் குதிச்சு எல்லாம் பண்ணி அமக்கலம் பண்ணும்போது அதே இடத்துக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு பைப்பர் வந்தான். அவனை பார்த்த உடனே இவன் ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டான். ஏய் இவன் தானே காலில் வந்தான், இப்ப பார் இப்ப பார், நான் சொன்னது உண்மையா நீ சொன்னது உண்மையான்னு பார்த்துடலாம் பார் அப்படின்னு அவன் தொப்பியை கழட்டி இப்படி வச்சான் சார். பாதி பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கு, பாதி சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கு தொப்பியில். இவன் ரெண்டு பேரும் எப்படி பார்த்தா, ஏ பச்சை இல்ல சிவப்பு, இல்ல சிவப்பு இல்ல பச்சை, ஐயோ பாதி பாதி. ரெண்டு பேரும் கட்டி தழுவுனா, அண்ணன் தெரியாம நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், இந்த மூதேவியால் தான் நமக்கு பிரச்சனை. யாரு? அவனை. இவனால ஒத்துமையா இருந்த நாம அனாவசியமா சண்டை போட ஆரம்பிச்சோம், இவனை உதைச்சு இந்த இடத்த விட்டு முதல்ல வெளியே துரத்தணும் அப்படின்னு அவன் தொப்பியை புடுங்கி அதை காலில் போட்டு தேய் தேய் தேய்னு தேய்ச்சு அவனை நாலு சாத்து சாத்தி, இந்த தொப்பியால் தாண்டா எங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது, அதை தூக்கி அப்படி விசிறி எரிஞ்சான் பாருங்க. அது நேரா போய் வாசல்ல இருந்த ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்தது. இவன் ரெண்டு பேரும் பார்த்தான், அண்ணா இனிமே நமக்குள்ள சண்டை இல்லை, நம்ம தெரியாம சண்டை போட்டோம், வா வாசலுக்கு போலான்னு வந்து தண்ணி தொட்டி வழியா போனா அந்த தொப்பி தண்ணிக்குள்ள விழுந்ததுல சிவப்பு கலரும் போயிருச்சு, பச்சை கலரும் போயிடுச்சு, வெள வெளேல்னு இருக்கு. நிறமில்லாத ஒன்றை பச்சை என்று ஒருவன் சண்டையிட்டான், நிறமில்லாத ஒன்றை சிவப்பு என்று ஒருவன் சண்டையிட்டான். அதை நன்றாக விளக்கிய பிறகு அது நிறமற்றது என்பது விளங்கியது. அதுபோல் எதுவும் இல்லாத கடவுளை ஒருவன் தன் மதத்து கடவுள் என்றான், இன்னொருவன் தன் மதத்து கடவுள் என்றான். இந்த மூடர்களுக்கு ஒன்று விளங்கவில்லை, இந்த மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் கடவுள் என்பது இந்த அறிவற்ற மூளையற்ற இந்த மனிதர்களுக்கு புரியவே இல்லை. வாழ்நாள் முழுவதும் சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறார்.